சென்னை சூளைமேட்டில் வடிகால் தொட்டியில் விழுந்து பெண் உயிரிழப்பு. இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்த அண்ணாமலை. சென்னை சூளைமேடு வீரபாண்டி நகர்ல மழைநீர் வடிகால் தொட்டிக்குள்ள தவறி விழுந்த பெண் பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில அண்ணாமலை கடும் கண்டனங்களை தெரிவிச்சதோடு திமுக அரச கடுமையா விமர்சித்திருக்காரு. ஆரம்பத்துல கொடுத்த தகவல் படி இந்த இடத்துல இருக்கிற மழைநீர் வடிகால் தொட்டி முறையாக மூடப்படாம மட்ட பலகைய வச்சிருந்ததா சொல்லப்பட்டுச்சு. அதுல தவறி கால் வச்ச பெண் மட்ட பலகை உடைஞ்சு தொட்டிக்குள்ள விழுந்து உயிரிழந்ததா செய்திகள் வெளியாகி இருக்கு. அதுக்கப்புறம் சென்னை மாநகராட்சி இது மழைநீர் வடிகால் அல்ல வண்டல தொட்டி அப்படின்னு விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இறந்த பெண்ணோட கைகள் வாய் கட்டப்பட்டு இருந்ததா சிலர் சொல்லியிருந்தாலும் அண்ணாமலை வெளியிட்ட புகைப்படங்களை அடிப்படையா வச்சு பார்த்தா அது கட்டப்பட்ட மாதிரி இல்ல, மாறா துப்பட்டா கையில சிக்கி இருந்த மாதிரி தெரியுது அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த 4 வருஷத்துல நடைபெற்று வரும் வடிகால் பணிகள்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்னும் அமைச்சர்களும் மேயரும் சதவீத கணக்குல முன்னேற்றம் கூறிக்கொண்டே இருக்கிறதாகவும் கடும் விமர்சனம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு உயிரிழப்பு நேர்ந்தப்பையும் காரணங்களை மறைச்சு கதைகள் சொல்லாம தவறுகளை ஒப்புக்கொண்டு சரியான தீர்வுகளை அமைக்க வேண்டும் அப்படின்னு அரச கேட்டுக்கொண்டிருக்காரு. அதே நேரத்துல கோடை காலத்துக்கு அப்புறம் பெய்யற மழைய நிலம் இயல்பாகவே உறிஞ்சும் நிலையில நீர் தேங்கவில்லை அப்படின்னு திமுக அரசு பெருமைப்படுறத அண்ணாமலை கடுமையா கேள்வி எழுப்பியிருக்காரு. உங்கள் அரைக்குறையான பணிகளால மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், ஆனால் அரசு பொறுப்பேற்க மறுக்கிறது. ஜெர்மனியில் இருந்து முதலமைச்சர் நிலவரம் கேட்டார் என விளம்பரம் செய்வதை விட நடைமுறை நடவடிக்கைகள் அவசியம் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. உயிரிழந்த பெண் பத்தின முழுமையான விசாரணை நடைபெற்று பொறுப்பானவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னும் பணிகள் நடைபெறும் இடங்களில் பொதுமக்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்னும் அண்ணாமலை வலியுறுத்தி இருக்காரு. இதுக்கு நடுவுல இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மாநகராட்சி ஊழியர்கள் அரும்பாக்கம், சூளைமேடு மாதிரியான பகுதிகளில் திறந்த நிலையில இருந்த வடிகால் தொட்டிகளை அவசரமா மூடும் பணிகள்ல ஈடுபட்டிருக்காங்க.